Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. கவனிச்சிங்களா? அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. நம்ம கவனிக்க போகிறோம். அன்பு நியாயப்பிரமாணம் இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று எதிரானது என்று சிலர் நினைக்கிறாங்க கிறிஸ்தவர்கள். நான் பார்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து நியாயப்பிரமாணத்தை பற்றிலாம் பேசாதீங்க சார், 10 கற்பனையெல்லாம் பேசாதீங்க, அன்பு அதை விடுங்க, அன்பு அப்படிம்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? தப்பு. என்ன சொல்ல வர்றாரு? அன்பையும் நியாயப்பிரமாணத்தையும் பிரிக்கவே முடியாது. அப்போ அன்பும் நியாயப்பிரமாணம் ஒன்றுக்கொன்று எதிரானதில்லை, ஒன்றுக்கொன்று ஒன்றாக வேலை செய்தது. அன்பு நியாயப்பிரமாணம் பிரிக்க முடியாதுங்கிறதுனால நியாயப்பிரமாணத்தை இனிமேல் நாம் எப்படி பார்க்கக்கூடாதுன்றதை சொல்கிறேன். எப்படி நியாயப்பிரமாணத்தை தவறாக பார்க்கக்கூடாதுன்றதுக்கு 4 காரியம் சொன்னேன். ஒன்று, வெறும் எழுத்தின்படி பார்க்கக்கூடாது, ஆவியின்படி பார்க்கணும். ரெண்டாவது, அது வெறும் மெக்கானிக்கலாக அனுசரிக்கக்கூடாது, அது ஜீவன் உள்ளது, ரொம்ப புத்தியோடு யோசித்து அனுசரித்து சிந்தித்து ஆவிக்குரிய விதத்தில் செயல்பட வேண்டிய ஒரு காரியம், கீழ்ப்படிய வேண்டிய ஒரு காரியம். மூணாவது, வெறும் ஒரு பட்டியலாக பல்வேறு கற்பனைகள் அடங்கிய ஒரு பட்டியலாக அதை பார்க்கக்கூடாது. அன்புங்கிற ஒரு ஒட்டுமொத்த காரியத்தினுடைய பல்வேறு பகுதிகள் இவைகள் அப்படிங்கிறது தான் நியாயப்பிரமாணத்தை அப்படி தான் பார்க்கணும். நாலாவது, அதை நெகட்டிவ் அணுகக்கூடாது. ஏன்னா அது ஒரு நெகட்டிவ் காரியம் அல்ல, அது ஒரு பாசிட்டிவான காரியம். இதை செய்யாத அது செய்யாத அப்படி இல்லை, அதெல்லாம் அதனுடைய முடிவாக நோக்கம். முடிவான நோக்கம் என்ன? வேறொருவனாக உங்களை மாற்றுவது தான் அதனுடைய முடிவான நோக்கமாக இருக்கிறது. சரி, இப்போ பாசிட்டிவுக்கு போவோம். எப்படி இதை பார்க்கணும்? இந்த அன்பு நியாயப்பிரமாணம் இந்த ரெண்டுத்தையும் எப்படி இணைச்சி பார்க்க வேணுங்கிறத பார்ப்போம். நியாயப்பிரமாணத்தை பார்க்கும்போது இந்த பர்டிகுலர்ஸ் ஆஃப் the லா இருக்குது இல்லையா, அந்த பல்வேறு கற்பனைகள் இருக்குது இல்லைங்களா, அவைகள்லாம் இந்த அன்புன்னு இருக்குது அதனுடைய வெளிப்பாடு. They are expressions of the attitude of love. அன்புங்கிறதுலேருந்து வருகிற செயல்பாடுகள் இவைகள்லாம், அதான் அந்த கற்பனைகள். அப்படி புரிந்து கொள்ள வேணும் பாருங்கள். சிலர் இது ஏன் சொல்ல வேண்டியது முக்கியமாக இருக்குதுன்னா, இது ஏன் திருப்பி திருப்பி நம்ம வலியுறுத்த வேண்டியதாக இருக்குதுன்னா, சிலர் என்ன சொல்லிடுறாங்க, வெறும் அன்பு சொல்லுங்கள் சார், நியாயப்பிரமாணம் என்னத்துக்கு தான், அன்பு காட்டினாலே இதெல்லாம் நிறைவேற்றி ஆச்சுன்னு சொல்லியிருக்குது, அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்குன்னு சொல்லியிருக்குதா, நியாயப்பிரமாணத்தை பற்றி கவலைப்படாதீங்க, அன்பு தானே நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்குது, அதை சொல்லுங்கள், அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லுங்கள், நியாயப்பிரமாணத்தை பற்றி சொல்லாதீங்க அப்படியா சொல்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அதை போதிக்கிறார். அவர் எப்படி போதிக்கிறார் பாருங்க, நம்ம எப்படி வேறு விதமாக போதிக்கிறது. அவர் என்ன சொல்கிறார், அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்குன்னு சொன்னவர் தான் பட்டியலே கொடுக்குறாருங்க, பட்டியலே கொடுத்து தான் போதிக்கிறார் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும்.
பவுல் பட்டியலையும் கொடுக்குறாரு, அன்பை குறித்தும் சொல்லுகிறார். அன்பை குறித்து சொல்கிறதுனால பட்டியலெல்லாம் தூக்கி எறிஞ்சிடலாம், நியாயப்பிரமாணம்லாம் நமக்கு தேவையில்லை, இப்போ அன்பை பிடிச்சிக்குவோம், நம்ம அன்பு தான் நம்முடையது, பிரமாணம் நம்முடையது அல்ல அப்படின்னு சிலர் எடுத்துக்கிறாங்க. அது பெரிய தவறு. சரி, ரெண்டாவது, அன்பு இப்படிப்பட்ட விதங்களிலே கற்பனைகளை கை கொள்ளுதல் என்கிற விதத்திலே வெளிப்படவில்லை என்றால் அது அன்பே கிடையாது. அன்பு இருக்கிறதுன்றதுக்கு ஆதாரமே என்ன? இந்த கற்பனையின்படியெல்லாம் செய்கிறது. அன்பு இருந்தால் இந்த கற்பனையின்படியெல்லாம் அந்த மனுஷன் செய்வான். அன்புங்கிறது வெறும் வாய்ப்பேச்சு கிடையாது. செயலில் அது கற்பனையில் கை கொள்ளாத ஒரு மனுஷனை பார்த்தீங்கன்னா அன்பு இல்லைன்னு அர்த்தம். அன்பில் அவன் செயல்படலை, அன்பில் நடக்கலைன்னு அர்த்தம். அன்பு இருந்தால் அந்த கற்பனையின்படியெல்லாம் அவன் செய்வான். அதுதான் ரெண்டாவது ஒரு காரியம். யாக்கோபு சொல்கிறார் இல்லையா, கிரியை இல்லாத விசுவாசம் செத்துதுன்னு சொல்கிறார். அதே போல் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாத ஒரு மனுஷனை பார்க்கும்போது அங்கே அன்பே இல்லைங்கிறத நம்ம தாராளமாக சொல்லலாம். ஆகவே நமக்கு இந்த பட்டியலும் தேவை, என்னென்ன செய்யணுங்கிற பட்டியலும் தேவை. அதே நேரத்தில் அன்பை பற்றியும் நமக்கு சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா ரெண்டும் ஒன்று ஒன்று இணைஞ்சு போகுது. நமக்கு தெரியணும் பட்டியல் ஒன்று இருக்குது, ஆனால் அந்த பட்டியல் சும்மா எங்கேருந்தோ வரல. இது சும்மா 1 2 3 4ன்னு 10 வரைக்கும் ஒரு பட்டியல் இல்லை. அன்புங்கிற ஒரு காரியத்தினுடைய வெளிப்பாடு இது. அன்பு இத்தனை விதங்கள் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. அன்பை பற்றி சொல்லிட்டதுனால அது நிறைவேறுதலாக இருக்கிறது, நியாயப்பிரமாணத்துக்கு நிறைவேறுதலாக இருக்குதுன்னு சொல்லிட்டதுனால இப்போ கற்பனையில் தூக்கி எறிஞ்சிடலான்றதை காட்டிலும் பெரிய தவறு எதுவுமே கிடையவே கிடையாது. உங்கள் பிள்ளைகிட்ட நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? போய் ஒரு நல்ல பையனாக இரு அப்படின்னு சொன்னால் போதுமா? அவனை வேறு ஒன்றும் ரூல்லாம் போடாதீங்க சார், அவன் நல்ல பையனாக இருன்னு சொல்லு, போ நல்ல பையனாக இருப்பான் அவன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். பெரிய டிசாஸ்டர் தான் ஆகும், பெரிய குழப்படி ஆகிடும். ஏன்னா அந்த பையனுக்கு நல்ல பையனாக இருன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் நல்ல பையனாக இருக்கிறதுன்னா என்னன்னு சொல்லியே தான் இங்கே பிரச்சனை. ஆகவே தான் என்ன பண்ணுறீங்க, அவனை கூப்பிட்டப்பா இதெல்லாம் செய்யாது, இதெல்லாம் தப்பு, இப்படி செய்ய அப்படி செய்ய, இதை செய்யாத அதை செய்யாத அதை செய்யலாம் சொல்கிறீங்க. இப்படி சொல்கிறதுனால அந்த பையன் மேலே பாரத்தை சுமத்துறீங்களா? சட்டத்திட்டங்கள்னால அவனை நசுக்கிறீங்களா? அவனை கெடுக்கிறீங்களா? கிடையாது. நீங்கள் தகப்பங்க, அவன் மேலே இருக்கிற ஒரு அன்பினால் அவன் நல்லா வர வேணுன்றதுனால, சிறந்த மனுஷனாக உருவாக வேணுன்றதுனால நல்ல பையனாக இருன்னு சொன்னது மட்டும் இல்லை, நல்ல பையன்னா என்னங்கிறத சந்தேகத்துக்கு இடமில்லாத வழியில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு எந்த அளவுக்கு உங்களால் பட்டியலிட முடியுமோ பட்டியலிட்டு சொல்கிறீங்க இல்லைங்களா? கவனிக்கணும். சரி, மூணாவது, நியாயப்பிரமாணத்தினுடைய நோக்கம் மனுஷனை இந்த பரிசேயர்கள் மாதிரி ஆக்குறதுக்காக இல்லை.
பரிசேயர்களுடைய பிரச்சனை என்னன்னா, அவங்க ஒரு மாதிரி ஆட்கள், பாசிட்டிவான ஆட்கள் கிடையாது. ஒரு மாதிரி மற்றவங்களை நியாயம் தீர்க்கிறவங்க, மற்றவங்களை ஏளனமாக பார்க்குறவங்க, தற்பெருமை உள்ளவங்க, சுய நீதிக்காரங்க, அந்த மாதிரி ஆளுங்க. ஏன் அது அவங்கள அப்படி ஆக்குதுன்னா, நியாயப்பிரமாணத்தை குறித்த தப்பான அறிவு. எப்படி நியாயப்பிரமாணத்தை பார்த்தாங்க தெரியுமா? நான் விபச்சாரம் செஞ்சதே கிடையாது, அப்பழுக்கற்ற பரிசேயன், நான் செஞ்சதே கிடையாது. அதான் பவுல் சொல்கிறார் இல்லையா, நியாயப்பிரமாணத்தின்படி அப்பழுக்கற்றவன்றார். அறியாமையில் பேசுனது சொல்கிறார். அப்படி இருந்தேன் நானுன்றார் பிலிப்பியர் 3. ஒரு காலத்தில் அப்படி இருந்தேன், நியாயப்பிரமாணத்தின்படி அப்பழுக்கற்றவன் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அது கரெக்ட் ஆயிடுச்சு. எப்போ கரெக்ட் ஆச்சு? 10வது கற்பனை எனக்கு விளங்குச்சு. என்ன கற்பனை? இச்சையாது இருப்பாயாக அப்படின்னு விளங்குச்சு. அப்போ விபச்சாரம் செஞ்சாதான் செஞ்சேன்னு அர்த்தம் இல்லை. ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்துட்டாலே விபச்சாரம் செய்தாயிட்டுன்னு இருக்குது. அப்புறம் தான் எனக்கு விளங்குச்சு, எனக்குள்ள விபச்சாரம் இருக்குது, அந்த பாவம் உள்ளே இருக்குது. வெளியே ஒருவேளை செய்யாமல் இருந்திருக்கலாம், ஆனால் உள்ளே அந்த பாவத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்றதை அறிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். அப்போ பரிசேயருடைய பிரச்சனை என்னன்னா, நான் செய்யலப்பா, ஐயோ நான் செஞ்சதே கிடையாது, அவன் செஞ்சிருக்கான், இவன் செஞ்சிருக்கான், இப்போ நான் செஞ்சதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சுயநீதி மிக்க ஆட்களாக உருவாக்குவதில்லை நியாயப்பிரமாணத்தின் நோக்கம். நான் உயர்ந்தவனாக்கணும், அதை செஞ்சதில்லை, இதை செஞ்சதில்லை, அதை தொட்டதில்லை, இதை பண்ணதில்லை, கரெக்டாக போயிட்டுருக்கனாக்கும், சட்டத்தின்படி கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கிறனாக்கும் அப்படிங்கிற ஒருவனை உண்டாக்குறதுக்காக அல்ல. நியாயப்பிரமாணத்தினுடைய நோக்கம் என்ன? அன்பினால் நிறைந்த மனுஷனாக ஒரு மனுஷனை உண்டாக்கி அவனுடைய அன்றாட வாழ்க்கையில் அந்த அன்பை வெளிப்படுத்துகிற மனுஷனாக அவனை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நியாயப்பிரமாணத்தினுடைய நோக்கம். அதுக்கு தான் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. ஏன் வெறும் அதை செய்யலைன்னு சொல்லி தம்பட்டை அடிச்சுக்கிறதுக்காக அல்ல, மூக்கன் தூக்கி வச்சுக்கிட்டு மற்றவனை ஏளனமாக பார்க்கறதுக்காக அல்ல. அதான் பரிசேயன் பண்ணான். எதுக்காக அது கொடுக்கப்பட்டது? அதை செய்யாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? அதை செய்யாமல் அன்போட ஒழுக்கமாக வாழு, அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இரு. உண்மையான அன்பு இருந்தால் அப்படி செய்ய மாட்டேன், அன்பில் வாழுன்றதை காட்டுறதுக்காக தான் அது. ஏதோ செய்யாமல் இருந்தேன்றதுக்காக இல்லை, எப்படிப்பட்டவனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த கட்டளையே கொடுக்கப்பட்டது. இதைத்தான் பரிசேயர் மிஸ் பண்ணிட்டாங்க பாருங்கள். Total misinterpretation of the law. இந்த நியாயப்பிரமாணத்தை சுத்தமாக தவறாய் புரிந்து கொண்டார்கள் அவர்கள். நியாயப்பிரமாணம் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதுங்கிறத பற்றி பெரிய பெருமை அவங்களுக்கு. உலகத்திலே எவனுக்கும் கொடுக்கலையாக்கும். கர்த்தர் எங்கால மலை மேலே கூப்பிட்டு மலையே அதிர்ந்துச்சு, நல்லா நடுங்குச்சு, பூமியே அதிர்ந்துச்சாக்கும். அந்த விதத்தில் கொடுத்தாரு. கற்பலையில் தான் விரலால் எழுதி கொடுத்துட்டாராக்கும். எந்த ஜாதி ஜனங்களுக்காக கடவுள் கொடுத்துருக்காரா இதுன்னு சொல்லி கொண்டாந்து அதை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க எல்லாம். அது மேலே அவ்வளோ பெரிய பக்தி, இதை சுமந்துக்கிட்டு இதை கும்பிட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தான் பாருங்க.
எல்லாம் பண்ணிகிட்டு இருந்துட்டு கடைசியில் அதில் என்ன சொல்லியிருக்குதுன்னு மட்டும் வழங்கலை. என்ன ஒரு வருந்தத்தக்க ஒரு காரியம். இயேசு அவங்களோட பெரிய போராட வேண்டியதாக போச்சு. ஏன்னா அவங்களுக்கு அது விளங்கவே இல்லை. லூக்கா 11ஆம் அதிகாரத்தில் ஒரு தடவை அவங்களோட போராடிட்டு இருக்கும்போது இயேசு சொல்கிறாரு 42ஆம் வசனத்தில், பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. இது பல முறை சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஐயோன்னு. நீங்கள் ஒற்றலாம் மறுக்கொழுந்து முதலிய சகலவித பூண்டுகளிலும் தசமபாகம் கொடுத்து, எல்லாத்துலேயும் தசமபாகம் பாருங்கள், புல்லு பூண்டு எல்லாத்துலேயும் எடுத்து வச்சுருவாங்க தசமபாகம். உப்பு மிளகா எல்லாத்துலேயும் தசமபாகத்தை 10ல் 1 ஆண்டவருக்கு கரெக்டாக எடுத்து வை, கரெக்டாக அளந்து கரெக்டாக எடுத்து வை, ஒரு சல்லி காசு வேணாம் நமக்கு, கரெக்டாக கத்திர கொடுன்னு எடுத்து வைக்கிறது. எல்லாத்திலும் தசமபாகம் கொடுத்து, இப்போ கவனிங்க, நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டு விடுகிறீர்கள். நியாயம் செய்யாமல் விட்டீங்க, தேவ அன்பை விட்டீங்க, கடவுள் காட்டுற அந்த இரக்கம் அன்பு உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறார். இப்போ சொல்கிறாரு, இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். இவைகளையும் செய்ய வேணும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டுத்தையும் வலியுறுத்துறாரு பாருங்க. அன்பையும் செய்யணும், நியாய பிரமாணத்தையும் கடைப்பிடிக்கணும். ஆமாம், நீ வந்து தசமம் கொடுக்குறதெல்லாம் கரெக்டு, ஆனால் அன்பை விட்டுட்டு இதை மட்டும் செஞ்சேன்னு சொல்லக்கூடாது, இதை விட்டு அதை மட்டும் காமிச்சா முடியாது. நீ வந்து இதை செய்யலைன்னா அன்பு இல்லைன்னு அர்த்தம். அன்பு இருந்து இதை செய்யாமல் இருக்க முடியாது. ரெண்டும் ஒன்றோட ஒன்று ஒத்து போகுதுன்றார். இது அவங்களுக்கு விளங்கவே இல்லை பாருங்கள். இதுதான் அவங்களுடைய ட்ராஜடியே. அவங்க என்ன பண்ணாங்க, நியாயப்பிரமாணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த 10 கற்பனை, இன்னும் மீதி உள்ள கற்பனை எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 613 கற்பனை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பட்டியலிட்டு இதெல்லாம் கேட்டகரைஸ் பண்ணி எல்லாத்தையும் வச்சு பெரிய ரூல் புஸ்தகம் மாதிரி எழுதி இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி இதில் டெஸ்ட்டு வச்சு எல்லாம் பாஸ் பண்ணி இதில் பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் இவங்க. அதாவது ஓய்வு நாள் அன்றைக்கு எதையாவது சுமக்கணுன்னா என்ன வெயிட்டு சுமக்கலாங்க பாவம் செய்யாமல். ஓய்வு நாளில் எதையாவது வேலை செஞ்சேன்னு சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எவ்வளோ வெயிட் வரைக்கும் சுமக்கலாம் இவன்ட்டு கேளுங்க சொல்லுவாங்க கரெக்டாக. அதில் எக்ஸ்பர்ட் இவன் தான் ரிலிஜன். ஓய்வு நாளில் இவ்வளோ தூரம் நடக்கணுங்க, நடந்து போகலாமா, எவ்வளோ தூரம் நடக்கணும்னு அவனை தான் கேட்கணும், பரிசு என்ன தான் கேட்கணும். அவன் கரெக்டாக எழுதி வச்சுருக்கான், சொல்லுவான். அவன் மனப்பாடம் பண்ணி டெஸ்ட் எழுதி பாஸ் பண்ணியிருக்கான், சொல்லுவான் எவ்வளோ தூரம். இல்லை அதை விட ஜாஸ்தி தூரம் போகணுன்னா அதுக்கும் வழி சொல்லுவான். எப்படி இதை மீறுறது, நியாயப்பிரமாணத்தை குறுக்கு வழியில் எப்படி மீறுறது என்று சொல்லி அதையும் சொல்லி தருவான். நியாயப்பிரமாணம் இருக்குது, ஆனால் அதை எப்படி நியாயமாக மீறுறது அப்படிங்கிற வழியும் சொல்லி தந்து இந்த ரிலீஜியஸ் இதில் கில்லாடிங்க அவங்க அப்படி இருந்தாங்க. கேடுகட்ட ஒரு நிலைக்கு போயிட்டாங்க பாருங்கள். பிரமாணம் இருக்குது, படிச்சிருக்கிறாங்க, ஆனால் புரியல.
மலைப்பிரசங்கத்தில் இயேசு அதை தான் விளக்கி விளக்கி சொல்கிறார். அவங்கள்ட்ட நடந்த போராட்டத்திலெல்லாம் இதுதான் இயேசுவுக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது. ஏன்னா இந்த நியாயப்பிரமாணத்தை மீறுறார் இவருன்றது அவங்களுடைய எண்ணம். ஏன்னா அவங்களுக்கு விளங்கலை, இவருடைய அணுகுமுறை விளங்கலை. நியாயப்பிரமாணத்துக்கு இவர் தான் உண்மையாக கீழ்ப்படுகிறார். ஓய்வு நாளில் அனுசரிக்கலன்றாங்க, சொல்கிறாங்க. இவர் அனுசரிக்கலை, ஏன்னா படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னார். ஆனால் இவர் தான் உண்மையாக அனுசரித்தார். ஏன்னா அவன் ஓய்வே இல்லாமல் இருந்தான், இத்தனை வருஷம் வியாதியில் இருந்தான், அவனை ஓய்வுக்குள்ளே ஆக்குனார். அதுதான் ஓய்வு நாள். அவர் தான் உண்மையாக அனுசரித்தார். விளங்கலை அவனுக்கு. விளங்காதனால தான் இவரை சிலுவையில் அறைஞ்சாங்க. ஏன் சிலுவையில் அறைஞ்சாங்க? ஒரு சபிக்கப்பட்ட மனுஷன் இவர், தேவனால் சபிக்கப்பட்டவர். ஏன்னா நியாயப்பிரமாணத்தை மீறிட்டார் இவர். ஸ்தேவானை கல்லெறிஞ்சு கொண்டது போல இப்போ இயேசுவை சிலுவையில் அறைஞ்சு கொன்னாங்க. ஏன்னா உண்மையாக அவருடைய எண்ணம் என்னன்னா, நியாயப்பிரமாணத்தை மீறினவன் அந்த ஆள், அதனால சிலுவையில் அறையணும் அந்த ஆள், சபிக்கப்பட்ட ஒரு மனுஷன், அப்படி தான் அறைஞ்சாங்க. நியாயப்பிரமாணத்தை புரிஞ்சு கொள்ளாதது தான் காரணம் பாருங்கள். நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன, அது என்னத்தை நிறைவேற்ற வந்ததுன்னு புரிஞ்சு கொள்ள. அப்படிப்பட்ட மனுஷர்லாம் அவர்கள் மாறவே இல்லை. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பரிசேயராக மாறிட்டாங்க. சரி, இந்த பரிசேயர்கள் இன்றைக்கு இருக்கிற மாடர்ன் பரிசேயர்கள் கூட, நவநாகரிக உலகத்தில் வாழுகிற பரிசேயர்கள் நிறைய இருக்கிறாங்க இன்றைக்கி. அவர்கிட்ட ஒரு குணம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருப்பாங்க, பாசிட்டிவாக இருக்கவே மாட்டார்கள். ஏன் சொல்கிறேன் அவங்க நெகட்டிவாக தான் இருக்காங்க, பாசிட்டிவாக இருக்க மாட்டாங்கன்னு? ஏன்னு சொன்னால் அவர்கள்கிட்ட எந்த விதமான பாசிட்டிவ் குவாலிட்டிஸுமே இருக்காது பாருங்கள். அதாவது பாவிகள், ஆயக்காரர்கள், இந்த மாதிரி ஆட்களெல்லாம் ரொம்ப ஏளனமாக பார்த்தாங்க அவங்க. ஏன்னா தங்களை பற்றி ஒரு பெரிய எண்ணம். ஏன்னா தாங்கள் வந்து நியாயப்பிரமாணத்தின்படி செஞ்சிட்டோம் இல்லையா, விபச்சாரமே செய்தது கிடையாது, கொலையே செய்தது கிடையாது, களவே பண்ணது கிடையாது, பெரிய உலகமகா யோக்கியன்ற எண்ணம் அவங்களுக்கு. ஆகவே தலையை நிமிர்ந்துக்கிட்டு பெரிய மூக்கை தூக்கிக்கிட்டு நடக்கிறது. அவன் டேக்ஸ் கலெக்டர் வந்து ரோமாபுரிக்கு டேக்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுக்குறான், அவன் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக வாங்குறான். அவனை பற்றி ஒரு கேவலமான எண்ணம், ஏன்னா அவன் லஞ்சம் வாங்குறான் அப்படின்னு. வேசி, விபச்சாரக்காரி இவளெல்லாம் பார்த்தா கல்லெறிஞ்சு கொல்லு அப்படிங்கிறதுக்கு பிடிச்சிட்டு வர்றது தான் இவன் வேலை. ரெடியாக பிடிச்சிட்டு வந்து எப்போ கல்லெறிஞ்சு கொல்லலாம், மோசே என்ற பிரமாணம் சொல்லுதே அப்படின்னு செய்கிறது. இதுதான் இவங்களுடைய வேலை பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவ் வாழ்க்கை. ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல மனுஷனாக, அன்பு மிக்க ஒரு மனுஷனாக, அந்த அன்பை இறக்கத்தை காட்டு வாழ்கிற மனுஷனாக இல்லை. ஆகவே இந்த ஆயக்காரர்களும் பாவிகளும் இவர் பக்கமே வரமாட்டாங்களாம் பாருங்கள். ஆனால் இயேசுவை பற்றி சொல்லியிருக்கு பாருங்கள், லூக்கா 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லியிருக்குது, சகல ஆயக்காரரும் பாவிகளும் அவருடைய வசனங்களை கேட்கும்படி அவரிடத்தில் வந்து சேர்ந்தார்கள். ஆண்டவராக இயேசு சபை ஆரம்பித்து சபை நடத்தினார்னா எப்படிப்பட்ட சபையாக இருக்கும்? இதோ இங்கே இருக்குது, ஆயக்காரரும் பாவிகளும் அவருடைய வசனங்களை கேட்கும்படி அவரிடத்தில் வந்து சேர்ந்தார்கள். இவரெல்லாம் வந்து சேரலைன்னா சபையே கிடையாதுங்க, கிருபையே கிடையாதுங்க அர்த்தம்.
என்னென்ன சட்டம் வைக்கிறாங்கன்றீங்க. சட்டை எப்படி மாற்று, இதை எப்படி போடு, அது இருக்கக்கூடாது, இது இருக்கக்கூடாது, உள்ளே வரணும்னா அதை கழட்டு, இதை கழட்டு, இதை மாட்டு, இதே தான் வேலை நிறைய பேருக்கு. பெரிய பரிசேயர்கள், இந்த காலத்து பரிசேயர்கள் இவர்கள். என்னன்னே புரியல அவங்களுக்கு. அவர்கள் நெகட்டிவாக தான் எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணுறாங்க பாருங்கள். அவர்களிடத்துல யாரும் ஆயக்காரர்கள் பாவிகள்லாம் பக்கத்துலேயே நெருங்க மாட்டாங்க. இயேசுவை பார்த்தோன்னே அவர்களுக்கு அவரை நெருங்கணும் போல் இருக்குது. ஏன்னா அவருடைய பேச்சு, அவருடைய மெசேஜ் எல்லாமே இரக்கம் இருக்குது பாருங்கள். மூக்கை தூக்கி வச்சுட்டு நடக்கல அவர். பாவிகளை நேசித்தார், அவர்கள் மேலே இரக்கம் கொண்டார். ஏன் இவங்களுக்கும் அவருக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? பரிசேயனுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? அவன் வந்து அவருடைய செய்கையை தான் பார்த்தான். ஓ விபச்சாரக்காரியா நீ அப்படின்னு பார்த்தான். இயேசு அவளை பார்க்குறார். ஐயோ பாவம், என்ன பிரச்சனையோ, என்ன மாதிரி பின்னணியிலேருந்து வந்தாலோ, தாய் தகப்பன் இருக்கிறாங்களோ இல்லையோ, புருஷன் விட்டு எறிஞ்சிட்டு போயிட்டானோ என்னமோ தெரியல, என்ன ஆச்சு ஏதாச்சு, என்னத்தினால இப்படி ஆனா இவ, ஐயோ பாவமே, இவளுக்கு எப்படி நம்ம அப்படி பார்க்குறாரு அவர். இவன் எப்படி தெரியுமா பார்க்குறான்? விபச்சார காரியா கையும் களவுமா பிடிச்சிங்களா, கல் பெருசாக இருக்கா பக்கத்தில், பெரிய கல்லை பட்டத்தை வச்சு 4 கல் எடுத்து வச்சுங்க, படுக்க வச்சு நெஞ்சிலே ஏறிங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஆள் சமுதாயத்திலே இருக்கக்கூடாது, இவளை கொல்லணும். இப்படி தான் இவங்க இருந்தாங்க. இயேசு அவர்கிட்ட கொண்டு வந்து அவர் சொல்கிறாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் கல்லெறிய கடவன். ஓடியே போயிட்டான்லாம். இதனால தான் அவர் பிடிக்கல பாருங்க. அவர் சொல்கிறார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே அப்படின்றார். கிருபை, இதுதான் குறை சொல்கிறாங்க நிறைய பேர். தாங்க கிருபை. கிருபைங்கிறது உள்ளத்தில் இருக்கிற இரக்கம். ஒரு மனுஷனுடைய வெறும் செயலை பார்க்கறது இல்லை. அந்த நோக்கத்தோடு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படவே இல்லை, செயலுக்காக கொடுக்கப்படவில்லை. உள்ள ஆளை பார்க்கணும். பரிசேயர்கிட்ட இரக்கமே இல்லை. ஏன்னா வெறும் செயலை தான் பார்த்தான், ஆளை பார்க்க தவறி விட்டார்கள் பரிசேயர்கள். இன்றைக்கும் அப்படி தான் பண்ணிட்டுருக்காங்க நிறைய பேர். ஆளை பார்க்கறது இல்லை, வெறும் செயலை தான் பார்க்கறது. ஓ, இந்த தொழில் பண்ணுறியா, இப்படி இருக்கிறியா, நீ அப்படி செஞ்சிட்டியா, அப்படி செஞ்சிட்டியா, நீ சரி கிடையாதாக்கும், ரொம்ப சந்தோஷம் போங்க. ஒருத்தர் சொல்கிறாரு என்கிட்ட, அது டிவோர்ஸ் ஆகிடுச்சுங்க, அது கான் கேஸுங்க, அது கேரக்டர் சரியில்லை பாருங்கள், ரொம்ப மோசம் அது. ஏ அப்பா, ரொம்ப மூக்கை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படி தான் பேசுவார். கொஞ்ச நாளில் அவர் மகளுக்கே டிவோர்ஸ் ஆச்சு. அதுக்கு மட்டும் என்ன சப்பை கட்டி பேசுகிறாரு தெரியுமா? ஏன்னா மகளாச்சே, காப்பாற்றணுமே.
பரவாயில்ல, பாராட்டுறேன் நான். ஏன்னா மகளுக்காவது இறக்கம் காட்டுறாரு. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப முத்தின பரிசேயன் கிடையாது. சில பரிசேயர்கள் இருக்காங்க, மகளுக்கு கூட இறக்கம் காட்டாத சாகடிக்கக்கூடிய ஆட்கள். அதுதான் அவங்களுடைய குணம் பாருங்கள், பரிசேயர்களுடைய குணம். இயேசு ஆப்போசிட்டு. எப்பேற்பட்ட பாவி, ஊரறிஞ்ச பாவியாக இருந்தாலும் வான்றாரு. வான்னு சொல்லவே வேண்டியதில்லை. அவரை பார்த்தாலே அவருடைய பிரசங்கத்தை கேட்டாலும் வந்துடுறாங்க. ஏன்னா அவர்கிட்ட போகணும் போல இருக்குது, இவர்கிட்ட ஏதோ இருக்குது, எனக்கு கொடுக்கறதுக்கு ஏதோ வச்சிருக்காரு அவர், எனக்கு ஏதோ அவர் நன்மை செய்ய முடியும் என்று சொல்லி அவர்கள் அவரை அணுகுகிறார்கள். தான் பாருங்க, இந்த பரிசேய குணம் வந்து ஒருவனையும் ஆசீர்வாதத்துக்குள்ள ஆக்காது. ஏன்னா அது செயலை தான் பார்க்குது, ஆளை பார்க்கறது இல்லை. இரக்கம், மன உருக்கம், அன்பு மனுஷர்களை உருவாக்குகிறது. பாவியை எடுத்து அற்புதமான மனுஷனாக உருவாக்குகிறது. ஒவ்வொரு சபையும் அப்படிப்பட்ட ஒரு இடமா இருக்கணும். பாவியை எடுத்து ஐயோ நான் அருகதையற்றவன் சொல்லுகிற மனுஷனை வாப்பா நீ வா, நான் பார்த்துக்கிறேன் வா, ஆண்டவர் இருக்கார் வா, உனக்கு உதவி செய்வார், ஒரு புது வாழ்க்கை ஆண்டவர் தருவார்னு கூப்பிட்டு அவனை ஆண்டவர்கிட்ட நடத்தி அவனுக்கு உபதேசம் பண்ணி அவனை சரியான ஆளை ஆக்கக்கூடிய இடமாக ஒவ்வொரு சபையும் விளங்க வேண்டும். அன்பு வந்து ஆள் மேலே கவனம் செலுத்துகிறது, ஆளை உருவாக்குது. இந்த சட்டத்திட்டங்களை கவனித்து நான் அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, நீ செஞ்சிட்டியா கல் எறிஞ்சு கொல்லு அப்படின்ற ஆள் வந்து அவன் சாகடிக்கிறான். அவன் வந்து தண்டனை கொடுக்குறதுலேயே இருக்கிறான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அதுதான். அன்பு மட்டும் காட்ட மாட்டான் பாருங்கள். ஆனால் பெரிய யோகியை பேசுவான், பெரிய யோகியனாகவும் இருப்பான். அதை செய்யல அதை செய்யலைன்றது தான் அவனுடைய யோகியத்தனம். ஆனால் அன்பான மனுஷனாக இருக்க மாட்டான், இரக்கமுள்ள மனுஷனாக இருக்க மாட்டான்.